அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். அருகில் சென்று பார்க்கையில் சிறுவனான முனிவன் ஒருவன் தான் எய்த பாணத்தால் அடிபட்டு கிடத்தலை கண்டு தயரதன் திகைத்தல். பாடல் எண் 689. மனப்பயமாம் குளிர் உறைந்தன் மனம் மிரட்டும் நோயும் முற்றி அணக்கமின்றி குரல் எழுந்த அவ்விடம் யான் போயடைந்தேன். தனதுடலிற் கணையேற்றே தவித்த சிறு சேய் முனிவன் அனத்தினனே பிழைத்ததுந்தன் அம்புமென்றும் நேயமற்றே. இதுவே 689வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மனப்பயமாம் குளிர் உறைந்தன் மனம் மிரட்டும் நோயுமுற்றே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தன்னுடைய பாணத்தால் தாக்கப்பட்டது யானை அல்ல மனிதன் என்பதை அங்கிருந்து எழுந்த மனித குரல் வெளிப்படுத்திய அந்த ஓசையால் அறிந்து கொண்ட தயரதன் உள்ளத்திலே பயம் அடைந்தான். அவ்வாறு உள்ளத்திலே ஏற்பட்ட அந்த அச்சமானது அவனுடைய உள்ளத்திலே குளிரால் நடுங்கி உறைந்து போகின்ற ஒரு உடலைப் போலவே அவனுடைய உள்ளமும் அச்சமாகிய குளிரால் உறைந்து போய் அவனுடைய உள்ளத்தை மிரட்டும் வகையிலான ஒரு பெரும் துன்ப நோயினை அவன் அடைந்தான். எந்த ஒரு ஓசையும் எழுப்பாமல் அமைதியாக உடனே அந்த குரல் கேட்ட அந்த திசையை நோக்கி நடந்து அந்த குரல் எழுந்து வந்த அந்த இடத்தை தயரதன் அடைந்தான். அணக்கம் என்பது இங்கே ஓசை அல்லது ஒலி என்கிற பொருளை குறிக்கக்கூடிய ஒரு வட்டார வழக்கு. இந்த வட்டார வழக்கு கன்னியாகுமரி மாவட்டத்திலே மக்களால் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக திகழ்கிறது. தனதுடலில் கணையேற்றே தவித்த சிறு சேய் முனிவன். அங்கே தயரதன் கண்டது என்னவென்றால், தன்னுடைய கணையை தன்னுடைய உடலிலே வாங்கி கொண்ட ஒரு சிறு வயதுடைய முனிவன் ஒருவன் தவித்து போய் அனத்தினனே பிழைத்ததுந்தன் அம்பும் என்றும் நேயமற்றே. தன்னுடைய துன்ப வேதனையால் அவன் புலம்புதல் போல் இங்கே பிழை செய்தது நீ மட்டுமல்ல தயரதனே, உன்னுடைய அம்பும் கூட பிழை செய்தது என்று சிறிதும் கூட இரக்கமின்றி சிறிதும் கூட அன்புமின்றி அவனிடம் பேசினான். இதுவே 689வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 690வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.